அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து chickennoodles ஈஸியான மெத்தடில் செய்ய போகிறோம். ஆமாங்க, ரெஸ்டாரன்ட் ஸ்டைல் சிக்கன் நூடுல்ஸ். இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கும். நம்ம வீட்டிலையே செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நூடுல்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சிட்டோம். Tomato ketchup, green chilli sauce, red chilli sauce, soya sauce. மசாலாவுக்கு வந்து ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மசாலா யூஸ் பண்ணேன். வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு முட்டை வந்து பொடி மாஸ் மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு முட்டை. வெறும் உப்பு எண்ணெய் போட்டு இந்த மாதிரி பொடி மாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மசாலாலாம் ஆட் பண்ண தேவையில்லை. நெக்ஸ்ட்டு தண்ணி கொதிக்குது, எதுக்குன்னா நூடுல்ஸ்க்காக. அதில் உப்பும் எண்ணெயும் ஆட் பண்ணி நம்ம எவ்வளோ நூடுல்ஸ் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுருங்க. கொஞ்சம் நேரம் வெந்துடும். ஆஃப் பாயில் இருந்தாலே ஓகே, ஓவர் குக் வேண்டாம். ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்ம நூடுல்ஸ் இங்கே பாருங்கள் குக் ஆகிடுச்சி. அது வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கோங்க தனியாக. பெரிய வெங்காயம் மூணு, carrot மூணு, beans ஒரு பதினஞ்சு இருபது, capsicum மூணு. இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே கொத்தமல்லி இலை வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். பெரிய பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மூணு வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயமும் ஒரு ஆஃப் குக் ஆனாலே போதும். சால்ட் ஆட் பண்ணுங்கள், ரொம்ப வேக வேண்டாம். நெக்ஸ்ட்டு நம்ம வெட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி அது ஒரு ஆஃப் குக் ஆனாலே போதும். நம்ம நூடுல்ஸ் சேர்க்குறதுக்குள்ளே அது நல்லா வெந்துடும். அவ்வளோதாங்க. ஒரு மூடி போட்டு ஆஃப் குக் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து முட்டை பொடி மாஸ் நம்ம சேர்க்க போகிறோம். அதையும் நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். எலும்பு இல்லாமல் நீங்கள் வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம நூடுல்ஸு நம்ம நூடுல்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் Soya sauce, ஒரு ஸ்பூன் green chilli sauce, ஒரு ஸ்பூன் red chilli sauce, அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ கெச்சப் ஒரு டூ ஸ்பூன் அளவு போடுங்க. ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, ஹாப்பிமா அந்த green கலர் நான் மிக்ஸ் பண்ணேன். Pepper எவ்வளோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொத்தமல்லி இலை.
நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே நல்லா கலந்து சூப்பரான டெக்ஸ்சரும் கலரும் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வேணும்னா நீங்கள் சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம், காரம் விரும்புகிறவங்க. நம்ம வந்து பெப்பரே ஆட் பண்ணிக்கிட்டோம் காரத்துக்காக. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டால் அவ்வளோதாங்க, நம்ம ரெஸ்டாரன்ட் ஸ்டைல் சிக்கன் நூடுல்ஸ் சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. பிளேட்டில் ஹாட்டாக சர்வ் பண்ண வேண்டியது தான். கூடவே சாஸ் வச்சு சாப்பிட்டா வேறு மாதிரியான டேஸ்ட்டில் ரெஸ்டாரன்ட் ஸ்டைல் சிக்கன் நூடுல்ஸ் ரெடிங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.